இஸ்லாமிய சிறைவாசிகள் விஷயத்தில் வஞ்சிக்கப்படும் வகையில் தான் இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒரு 10 வருட அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னாக்கா சிறைவாசி விடுதலை செய்யலை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யலை. எடப்பாடியினுடைய பேச்சை இஸ்லாமியர்கள் ஏன் ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முத்தலாக் சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தது அதிமுக, தமிழகத்தில் என்ஐஏவுக்கு ஆதரவு கொடுத்தது அதிமுக, அதே போல் காஷ்மீருடைய அந்த 370வது சட்டம் ரத்து செய்கிற விஷயத்துக்கு ஆதரவு கொடுத்தது அதிமுக, நீட்டுக்கு ஆதரவு கொடுத்தது. இதை மாதிரி தொடர்ச்சியான மக்கள் விரோத, சிறுபான்மையினர் விரோத அந்த சட்டங்களை கொண்டு வரப்பெல்லாம், பாஜக கொண்டு வரப்பெல்லாம் அதுக்கு ஆதரவு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இப்போ சமீபத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுக்கும் ஆதரவு கொடுத்த பிறகு இனி அஜெண்டாவே எதுவுமே இல்லை. இருக்க வேண்டியது இனி வந்து என்ன, பொது சிவில் சட்டம், இந்து ராஷ்டிரா அறிவிக்கணும் பாஜக. இது ரெண்டு தான். இது ரெண்டுத்துக்கு அதிமுக தேவையே இல்லை. காரணம் வந்து முக்கியமானதெல்லாம் அவங்க நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்க கொடுக்கப்பட்ட அஜெண்டாவின் அடிப்படையில் அதிமுக இயங்குதா இல்லையா அப்படிங்கிறத இனி வரக்கூடிய காலங்கள் தான் முடிவு செய்ய முடியும். இஸ்லாமியர்களுக்கு நண்பர்களா அதிமுகவா? இஸ்லாமியர்கள் அதிமுக புறக்கணிச்சிட்டாங்கம்மா. 10 வருடத்தில் பாஜக இருந்து என்ன ஆட்சி செய்யுமோ அது வந்து அதிமுகவுடைய ஆட்சின்ற பெயரில் பாஜகவுடைய மொத்த அஜெண்டாவை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. எப்படி நண்பர்களாக பார்க்க முடியும்? அதற்கு பரிகாரமாக சிறுபான்மையினரை கவரக்கூடிய வகையில் வெறும் வார்த்தைகளால் அவங்க திருப்திப்படுத்துறதுல சிறுபான்மையினர்கள் திருப்தி அடைய மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள், குறிப்பாக சிறைவாசிக்காக அதிமுக மிகப்பெரியதொரு ஆர்ப்பாட்டத்தையோ இல்லை ஏதாவது சட்ட நகர்வையோ இல்லை ஆளுநரை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ அறிவித்து அதை அவங்க முன்னே அதை ஒரு பிரபலப்படுத்தி அதன் மூலியமாக ஏதாவது ஒரு சக்ஸஸ் நடந்ததுன்னு சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதை செய்வாங்களா அதிமுக தலைமைன்றது கேள்விக்குறிதான். விடுதலை செய்யணுன்ற எண்ணம் இருந்திருந்தா 10 வருஷத்தில் எதுவுமே ஒரு காய் கூட நகர்த்தலையே. இப்போ திமுக எடுக்கிறப்போ அவங்க வெளிநடப்பு செய்ய தான் செய்வாங்க. சேம் அவங்க ஆட்சியில் இருக்கிறப்ப என்ன மனநிலையோ அதே தான் இப்போவும் இருக்கிறாங்க.